விஜய் என்ற பெயரை கேட்டாலே தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு ஒரு தனி உணர்ச்சி எழும். சாதாரண குடும்பத்தில் பிறந்த சிறுவன் எப்படி இன்று கோடிக்கணக்கான ரசிகர்களின் தளபதி ஆனார் என்பதை பார்க்கும்போது அது ஒரு சினிமா கதையைப் போலத்தான் தெரிகிறது. ஆனால் இந்த கதையின் பின்னணியில் நிறைய வலி, போராட்டம், சர்ச்சை, வெற்றி இவையெல்லாம் கலந்து கிடக்கின்றன. அதனால்தான் விஜய் நல்லவரா கெட்டவரா என்ற கேள்வி இன்றும் ரசிகர்கள் மனதில் நிலைத்திருக்கிறது. சின்ன வயதிலேயே சினிமா உலகில் அடியெடுத்து வைத்தார் விஜய். அப்போதிருந்தே அவர் மீது சினிமா உலகத்தின் பார்வை மிகச் சவாலானது. ஆரம்பத்தில் நடித்த படங்கள் பல வெற்றி பெறவில்லை. இந்த பையனால் சினிமா முடியாது என்று விமர்சகர்கள் கூறினார்கள். ஆனால் அந்த விமர்சனங்களைத்தான் எரிபொருளாக எடுத்துக்கொண்டு முன்னேறினார். ஒருநாள் வெற்றி கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் முயற்சித்தார். அந்த முயற்சிதான் அவரை ரசிகர்களின் மனதில் ஆழமாக பதிய வைத்தது. விஜய் படிப்படியாக ஹீரோவாக மாறினார். ஆரம்பத்தில் காதல், நட்பு மாதிரி சின்ன கதாபாத்திரங்களில் நடித்தார். ஆனால் அங்கிருந்தே அவர் ரசிகர்களின் பாசத்தை பெற்றார். பின்பு கில்லி, துப்பாக்கி, மெர்சல், மாஸ்டர் போன்ற படங்கள் வந்தபோது அவர் நிலையை யாரும் குலைக்க முடியாத அளவிற்கு உயர்த்திவிட்டன. அங்கேதான் விஜய் ஒரு நடிகரா இல்ல சினிமா உலகின் சக்தியா என்ற கேள்வி எழுந்தது. ஆனால் நடிகரின் வாழ்க்கை சினிமாவில் மட்டும் இல்ல, அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையும் எப்போதும் ரசிகர்களின் கவனத்தில்தான் இருந்தது. சில நேரங்களில் அரசியல் தொடர்பான பேச்சுக்கள், சில நேரங்களில் ஊடகங்களில் வந்த குற்றச்சாட்டுகள், இவையெல்லாம் அவரைச் சுற்றி ஒரு சர்ச்சை சூழலை உருவாக்கின. இதனால் சிலர் விஜய் நல்லவர் இல்லை என்றார்கள். ஆனாலும் ரசிகர்கள் அவர் எவ்வளவு விமர்சனங்கள் வந்தாலும் அமைதியாக உழைப்பவர், அதுவே அவரை நல்லவராகிறது என்று பதிலளித்தார்கள். விஜயின் ரசிகர்களைப் பற்றி பேசாமல் இருக்க முடியாது. உலகம் முழுக்க பரவியுள்ள தளபதி ரசிகர்கள் அவரை ஒரு நடிகராக மட்டுமல்லாமல் ஒரு குடும்ப உறுப்பினராகவே பார்க்கிறார்கள். அவருடைய பட ரிலீஸ் ஒரு பண்டிகையைப் போல மாறிவிட்டது. ஆனால் இதே ரசிகர் வலிமைதான் சில நேரங்களில் சர்ச்சைக்கும் வழிவகுத்தது. விஜய் ரசிகர்கள் அதிகம், ஆனால் அவர் அதை பொறுப்புடன் கையாள்கிறாரா என்ற கேள்வியும் எழுந்தது. திரையுலகில் உச்சியில் இருப்பவர் எப்போதும் விமர்சனத்திலிருந்து தப்ப முடியாது. விஜயும் அதிலிருந்து விலகவில்லை. ஒருபுறம் அவரை நல்லவர் என்று பாராட்டுபவர்கள் இருக்க, மறுபுறம் அவர் ஒரு நடிகர்தான், அதற்கும் மேலில்லை என்று விமர்சிப்பவர்கள் இருக்கிறார்கள். ஆனாலும் ஒரு விஷயம் மறுக்க முடியாது. விஜய் எப்போதுமே சின்ன வயது முதல் இன்று வரை எந்த இடத்திலும் தாழ்மையுடனும் ரசிகர்களிடம் பாசத்துடனும் நடந்து கொண்டவர். அதுதான் அவரை வித்தியாசப்படுத்துகிறது. இப்போதெல்லாம் அரசியல் பக்கம் அவரை நோக்கி ரசிகர்கள் காத்திருக்கிறார்கள். விஜய் நல்லவரா கெட்டவரா என்ற கேள்வி விஜய் நல்ல அரசியல்வாதியா இல்லையா என்ற கேள்வியாக மாறிவிட்டது. காரணம், மக்கள் அவரிடம் எதிர்பார்க்கிறார்கள். அரசியலுக்கு வருவாரா வரமாட்டாரா என்ற கேள்வி இன்னும் நிற்கிறது.
ஆனால் அவர் எடுத்துக்கொள்ளும் ஒவ்வொரு முடிவும் ரசிகர்களை ஆழமாக பாதிக்கிறது. இறுதியில் விஜய் நல்லவரா கெட்டவரா என்ற கேள்விக்கு ஒரே வார்த்தையில் பதில் சொல்ல முடியாது. நல்லதும் கெட்டதும் எல்லா மனிதரிடமும் இருக்கும். ஆனால் தனது வாழ்க்கையை நேர்மையுடன் வாழ்ந்து சினிமாவில் உச்சியை எட்டியும் இன்று மக்கள் மனதில் தளபதியாக நிலைத்து நிற்பது, அதுவே அவரை நல்லவர் என்று நிரூபிக்கிறது. இளைய தளபதி விஜய் அவர்களுக்கு வாக்களித்து வாய்ப்பளிப்போம். மக்கள் எல்லோரையும் வாழ வைப்போம். நன்றி.